பிரித்தானியாவில் தமிழ் குடும்பங்களை இலக்கு வைத்து பெண்கள் தலைமையான கும்பல் ஒன்று கொள்ளையில் ஈடுபட்டு வருவது தெரிய வந்துள்ளது. லண்டனின் கிழக்கு ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்த பெண்களை வீட்டு சுத்திகரிப்பு பணிகளுக்கு அமர்த்துவது அதிகரித்து வருகிறது. இதனால் தமிழ் குடும்பங்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக லிதுவேனியா, எஸ்டோனியா மற்றும் ருமேனியா போன்ற நாடுகளைச் சேர்ந்த இந்த பெண்கள் குழுவாக வந்து வேலைகளை செய்து வருகிறார்கள். வீடுகளில் வேலைக்கு சேரும் இந்த பெண்கள் சந்தர்ப்பம் கிடைக்கும் போது தங்கள் கைவரிசையை காட்டுவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. வீடுகளில் உள்ள நகைகள் மற்றும் விலை உயர்ந்த பொருட்களை திருடி செல்வதாக பாதிக்கப்பட்ட தமிழர்கள் தெரிவித்துள்ளனர். இவ்வாறான கொள்ளையில் ஈடுபடும் பெண்கள் தங்கள் கைபேசி இலக்கத்தையும் மாற்றி விடுவதால் அவர்களை கண்டுபிடிப்பது கடினமாக உள்ளது. அண்மையில் ஹாரோ பகுதியில் உள்ள ரேனர்ஸ் லேன் பகுதியில் இவ்வாறான கொள்ளை சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. அங்கு ஈழத்தமிழ் குடும்பத்தின் வீடு சுத்தம் செய்ய வந்த மூன்று பெண்கள் தாலிக்கொடி உட்பட பல மோதிரங்கள் மற்றும் நகைகளை கொள்ளையடித்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். குறித்த பெண்கள் போலியான ஆவணங்களை பயன்படுத்தி வேலைக்கு சேர்வதால் காவல்துறையிடம் முறைப்பாடு செய்தாலும் அவர்களை கண்டுபிடிப்பது கடினமாக உள்ளதாக பாதிக்கப்பட்ட ஈழத்தமிழ் குடும்பம் தெரிவித்துள்ளது. முறையாக வேலைக்கு அமர்த்தாத பட்சத்தில் சட்ட சிக்கல்களை சந்திக்க நேரிடலாம் என்ற அச்சமும் பாதிக்கப்பட்டவர்களிடையே நிலவுகிறது. எனவே வீட்டு வேலைகளுக்கு யாரை அனுமதிப்பது என்பதில் அதிக எச்சரிக்கையுடன் இருக்குமாறு பிரித்தானியா வாழ் தமிழ் குடும்பங்கள் அறிவுறுத்துகின்றன.